ஹாய் கைஸ், இன்றைக்கி மினி விளாக் பார்க்கலாமா? எஸ்டேட்டில் செம்ம மழை, கிளைமேட்டு நல்ல மழை, நல்ல மிஸ்ட் இறங்கியிருக்கு. வெதர் இந்த மாதிரி தான் இருக்குது, நல்ல குளிர். இன்றைக்கி Munnarல நல்ல வெயிலாக இருந்துச்சு, இன்றைக்கி நல்ல மழை. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான டே, என்னோடய பர்த்டே. இன்றைக்கி பிளானே வேறு மாதிரி இருந்துச்சு. மழை வந்து எல்லாமே சொதப்பி விட்டுருச்சு. மழை பெய்யாட்டி அடிமாலிக்கு தான் இன்றைக்கி போகலான்னு நினச்சோம். நல்ல மழை, மண் சரிவு அங்கங்கே இருக்கிறதுனால இன்றைக்கி மூணாருக்கே போயிட்டு வரலான்னு சொல்லி கிளம்பியாச்சு. என் குட்டிக்கு முடி வேறு அதிகமாகிடுச்சு. முடி வெட்டுறதா இருந்தாலும் அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க அப்பா லீவ் போடுறதுனால அப்படியே முடி வெட்டிட்டு வந்துடலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயாச்சு. எப்படியோ கஷ்டப்பட்டு முடி வெட்டியிருக்காரு. அம்மாவுக்கு ஹாப்பி பர்த்டேன்னு நைட்டே விஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். மூணார்லேயும் நல்ல மழை. நிறைய பேர் மூணார் டவுனை வீடியோ எடுத்து போட சொல்லியிருந்தீங்க. இந்த வீடியோவும் நான் எடுத்திருக்கேன். 2-3 நாள் கழிச்சு அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி birthday special chicken biryani, husband மட்டனும் வாங்கியிருக்காங்க, ரெண்டுமே வாங்கியிருக்காங்க. மூணார் டவுனை சுற்றி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மூணார் மார்க்கெட்டுக்குள்ளே நடக்கவே முடியல, அங்கங்கே சகதியாக இருந்துச்சு. நல்ல மழை வேறு பெய்யுது, கொடை பிடிக்காம நடக்கவே முடியல. நேற்றுக்கு அடித்த வெயிலுக்கு இன்றைக்கி மழை பெய்யும்னு நினைக்கவே இல்லை. மூணார் மார்க்கெட்டுக்குள்ளே மட்டனும் வாங்கிட்டு பூவும் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாங்க, அதையும் வாங்கி வச்சாச்சு. இங்கே வரும்போது Munnarல நல்ல டிராஃபிக்காக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. நேற்றுக்கு சண்டேனால ஆட்டோவில் தான் வந்தோம். நல்ல மழையாக இருந்துச்சு. வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு கேக் வாங்குறதுக்கு நானும் ஹஸ்பண்டும் வந்துட்டோம். கேக் ஷாப்பு வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு 2 வளவு தான், இங்கே வந்துடலாம். பைக்கில் தான் வந்திருக்கோம். எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எல்லா பர்த்டேக்கும் நாங்கள் இங்கே தான் ஆர்டர் பண்ணுவோம். கேக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுப்பாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஓல்டு வீடியோ, கல்யாணம் ஆன புதுசில் எடுத்தது. அம்மாவோட கிஃப்ட்டு கேக்கும் ஒரு டாப்ஸும் எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து நிறைய ட்ரெஸ்ஸு இன்னைக்கு பர்த்டேக்கு போட்டிருக்கேன்ல அந்த ட்ரெஸ்ஸு, பின்ன நிறைய டாப்ஸும் எடுத்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ட்ரீட்டு சிக்கன் மட்டன் ஃபுட்டு எல்லாமே ஹஸ்பண்ட் தான். அப்புறம் எங்கள் மாமியாரும் ஒரு சாரீ எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இந்த பர்த்டேக்கு பெரிய கிஃப்ட்டு இன்னொரு குழந்தையும் வந்துருச்சு. வந்து பெரிய பையன் ஃபோட்டோ, இவனை மாதிரியே தான் அவனும் இருக்கிறான். வெறும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. பார்க்குறவங்க எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க. வளர்ந்தா ஒரே போல் தான் வருவாங்க போல். இந்த ஓல்டு வீடியோஸ் எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போதே எனக்கே மனசு சங்கடமாக இருக்கும். எப்படி ஒல்லியாக இருந்தேன், இப்போ குண்டாயிட்டேன்னு. 2 பிள்ளைங்களுக்கு அம்மாவானா அப்படி தான் போல். டயட் மெயின்டைன் பண்ணி உடம்ப குறைக்கணும். ஓகே கைஸ், என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.